உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த நாள் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் என்ன நடந்துச்சுங்கிறத ஞாபகப்படுத்தி பாருங்க. உதாரணத்துக்கு நீங்க நைட்டு படுத்ததுக்கு அப்புறம் காலையில எப்ப எந்திரிச்சோம், எத்தனை மணிக்கு எந்திரிச்சோம், எந்திரிச்ச உடனேயும் மொதல் வேலை என்ன செஞ்சோம், ஃபோனை எடுத்தோம், டைம் பார்த்தோம், எந்திரிச்சோம், ப்ரேயர் பண்ணோம், பாய் தலைவாணிலாம் எடுத்து வச்சோம், எங்கே கொண்டு போய் அங்கே வச்சோம், அப்புறம் குழந்தைய எழுப்பணும் இப்படின்னு சொல்லி ரிமைண்ட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் குளிக்க போனோம், ஃபர்ஸ்ட் ப்ரஷ் பண்ணோமா, குளிச்சோமா அப்படின்னு டீட்டெயில்டாக இந்த பிரெயினுக்கு வந்து கேள்வி கேளுங்க. என்ன கலர் ட்ரெஸ் போட்ட, முதல்ல எதை திறந்த, எந்த கையில பீரோவை திறந்த, ஃபர்ஸ்ட் என்ன ட்ரெஸ் நீ பார்த்தா, அப்புறம் எதை செலக்ட் பண்ணி எதை போட்ட, என்ன இருந்துச்சு. இப்போ இன்னொரு கேள்வி கேளுங்க, நீ எடுத்த ட்ரெஸ்ஸுக்கு பக்கத்துல என்ன ட்ரெஸ் இருந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இந்த பிரெயினை கேளுங்க. உண்மையாலுமே நீ காலையில எந்திரிக்கிறப்ப பக்கத்துல என்னென்ன பொருள் இருந்துச்சு, என் மொபைலை நான் எடுத்தேன், அதுக்கு பக்கத்துல யார் மொபைல் இருந்துச்சு, இந்த மொபைல் எடுத்தனே கொண்டு போய் சார்ஜ் போட்டனா அப்படின்னு டீட்டெயில்டாக இப்போ உங்க பிரெயினை நீங்க கேள்வி கேளுங்க. இந்த செயலுக்கு அப்புறம் இந்த செயல் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த செயலுக்கு பக்கத்துல என்னென்ன செயலா இருந்துச்சு, சார்ஜ் போட்டேன், சார்ஜ் போட்டு ஃபோனை வச்சேன், அந்த வச்ச இடத்துல பக்கத்துல என்ன பொருள் இருந்துச்சு, உங்களுக்கு தெரியாதுன்னு தானே நினைக்கிறீங்க. இல்லவே இல்லை. உங்க பிரெயினுக்கு கண்டிப்பா தேவை. உங்க பிரெயின் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் கொடுக்குமே ஒழிய அதுக்கு தெரியாதுங்கிற விஷயமே கிடையாது. உண்மை. இப்போ இந்த இப்ப நான் பேசுறது உங்களுக்கு கேக்குது இல்லையா? ஆனா இந்த உலகத்துல இப்ப நான் மட்டுமா பேசிக்கிட்டு இருக்கிறேன்? இல்ல. உங்களை சுத்தி பாருங்க, என்னென்ன சவுண்ட் எல்லாம் இயங்கிட்டு இருக்குன்னு. இப்ப வீடியோவை ஆஃப் பண்ணுங்க, ஒரே நிமிஷம், பிளே பட்டன் மேல ஆஃப் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இப்போ உங்களுக்கு சுத்தி நாய்ஸ் கேக்குது இல்லையா? ஏன் இந்த என் வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு அது கேட்கல அப்படின்னா, நான் பேசுறது முக்கியம் அப்படின்னு உங்க பிரெயின் எடுத்துக்கிட்டங்காட்டி சுத்தி என்ன நடந்துச்சுங்கிறத அது ரிசீவ் பண்ணுச்சு, ஆனா உங்களுக்கு அதை காட்டல. இதுதான் உண்மையே தவிர எல்லா நாய்ஸுமே ரிடக்ட் பண்ணுச்சுன்னா இங்க அர்த்தம் கிடையாது. அப்ப என்னன்னா இதே மாதிரிதான் எல்லா காட்சிகளுமே நான் இப்போ இங்க உட்காந்துருக்கும் போது என்னை சுத்தி என்னென்ன இருக்குதுன்னு என் பிரெயின் பேக்கப் எடுத்துச்சு, போட்டோ எடுத்துச்சு. இதுல எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் என்கிட்ட காமிக்கும், மீதியெல்லாம் அதுவே வச்சுக்கும். இந்த அதுவே வச்சுக்கிற டீட்டெயில் எல்லாம் நீங்க ரீட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞாபக சக்திங்கிறது பெருகும். முதல்ல இந்த ஞாபக சக்தி, இப்ப எனக்கு ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்துறேன் இல்லையா, இது எப்படி எனக்கு வருது அப்படின்னா, பிரெயின்ல வந்து எல்லா டேட்டாஸும் லேயர் பை லேயரா ஸ்டோர் ஆயிருக்கும். இப்ப ஞாபக சக்திங்கிறது என்னன்னா, நான் என்ன விஷயத்த பார்க்கணும்னு இப்போ போன வாரம் அந்த மாமா வீட்டுக்கு போனப்ப நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்னா, ஒரு ஹார்மோன் இப்போ சுரக்கும். இந்த ஹார்மோன் எவ்வளோ ஆழத்துல போய் அந்த டேட்டாவை தூக்கிட்டு வர்றது அப்படிங்கிறதான் இங்க விஷயமே. கிட்டத்தட்ட போர் பைப்ல ஆயிரம் அடி ஆழத்துல இருந்து தண்ணியை வெளியே எடுக்கிற மாதிரி.
உள்ள ப்ரெஷரே போகலைன்னா தண்ணி வெளியே தள்ளாது. இதே மாதிரிதான் இங்க இப்ப யாருக்கெல்லாம் இந்த ஹார்மோன் சுரக்கலையோ அவங்களுக்கெல்லாம் அடியில போய் இந்த டேட்டாவை எடுத்துட்டு வராது. இவங்களுக்கு ஞாபகத்தில் ஆக்சுவலி இவங்க மெமரி கார்டுல இருக்கான்னு கேட்டா இவங்க மூளையில இருக்கு, அதை ரிட்ரை தான் பண்ண முடியல, எடுத்துட்டு கொடுக்க முடியல. அப்ப அந்த ஹார்மோன் சுரக்கிறதுக்கு இங்க ஏதாவது பொருட்கள் இருக்கான்னு கேட்டா ஆமா பொருட்கள் இருக்கு. அந்த ஞாபக சக்திக்கு உண்டான இந்த வல்லாரை கீரை, ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய பொருட்கள், மல்லிகை பூ, மனம், நறுமணம் இருக்குதுல்ல, இந்த நறுமணம் எல்லாம் யூஸ் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஞாபக சக்திங்கிறது பெருகும். நீங்க இது நறுமணம் உண்மையான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்களுடைய வாசனையை நம்ம பிரெயின் வந்து நறுமணத்தின் மூலியமா தான் அதை ஐடென்டிஃபையே பண்ணும். நீங்க நாய் வளர்த்திருக்கீங்களா? உங்க வீட்டுக்கு முன்னாடி நாய் படுத்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்தீங்கன்னா நாய் தூங்கிட்டு இருந்துச்சுன்னா கண்ணை திறக்காது. பார்த்திருக்கீங்களா? கண்ணை திறந்து நீங்க தான் வந்திருக்கீங்கன்னே தெரியாது, ஆனா நீ தான் வந்திருக்கேன்னு அந்த நாய் தெரிஞ்சுக்கும். ஏன்னா உங்க ஸ்மெல். அதுக்கு வந்து இப்ப கண்ணை திறந்து கன்ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் அந்த நாய்க்கு இல்லை. மூக்குலயே அது ஸ்மெல் பண்ணிருச்சு நீ தான் அப்படின்னு. அதனால நம்ம ஓனர் தான் போய்யா அப்படின்னு அதை நம்மளை உள்ள விட்டுருச்சு. நாம உள்ள போயிட்டோம். இன்னொரு விஷயம் நோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இந்த பிரெயின் இருக்கு இல்லையா, இந்த பிரெயின் எல்லா விஷயத்தையும் இந்த கண்கள் வழியா பார்க்குது. அந்த பிரெயினுக்கு கண்ணு கிடையாது. அந்த எல்லா சத்தங்களையும் இந்த பிரெயின் வந்து உணரும், ஆனா அதுக்கு காது கிடையாது. எல்லா பொருட்களையும் தொடும், அதுக்கு கை கிடையாது. எல்லாவற்றையும் சாப்பிட்டு இந்த மாம்பழம் டேஸ்ட் இப்போ ஒன்று இமேஜின் நீங்க பண்ணிக்கோங்க. ஒரு மாம்பழம் மனம் உங்களுக்குள்ள வந்துச்சா? இந்த நறுமணத்தை அதை எப்படி ஸ்டோர் பண்ணுச்சு? இப்போ ஒரு போட்டோ எடுத்து அதை ஸ்டோர் பண்ண ஒரு நியாயம் இருக்குது. மாம்பழம் வாசம், ஆமா இந்த மாம்பழம் வாசம் இப்படிதான் இருக்குன்னு இதை எப்படி நீங்க ஸ்டோரேஜா கன்வெர்ட் பண்ண முடியும்? இதை எப்படி என்ன ஃபைலா அந்த மூளையில இதை வச்சிருக்கும்? அதுக்கு வந்து இந்த பழைய ஆடியோ சிஸ்டம் ஆம்பிளிஃபைர்ல ஒரு லைட்டு மேலே ஏறி என்னமோ ரெட்ரோவா என்னமோ அந்த மாதிரிலாம் லைட் மேலே ஏறி எடுது இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு பேர் தான் டேஸ்ட் பட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பட்ஸ் மாதிரி இருக்கும், சுவை நரம்புகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஏறி இறங்குச்சுன்னா எந்தெந்த டேஸ்ட்டுக்கு என்னென்ன அளவீடுகள்னு அது வச்சிருக்கும். இதே மாதிரி என்னென்ன நறுமணத்துக்கு என்னென்ன ஹைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அது வச்சிருக்கும். இந்த அளவுக்கு ஏறிச்சுன்னா இது மாம்பழம், இவ்வளோண்டு ஏறிச்சுன்னா அது ஆப்பிள், இவ்வளோண்டு ஏறிச்சு அப்படின்னா அது திராட்சை அப்படின்னு அந்த ஸ்மெல் எல்லாமே மெஷர் பண்ணி வச்சிரும். அதனால இப்ப நான் மோந்து பார்த்து இதுல வாசனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன்னா அது புரிஞ்சுக்கும், இது இந்த அளவீடுல இல்லைன்னு அர்த்தம். சாப்பிட்றேன், சாப்பாட்டுல உப்பு இல்லை, உப்பு இல்லைன்னு இருந்துச்சுன்னா இது ஆல்ரெடி உள்ள ஒரு அளவீடு வச்சிருக்குது, இவ்வளவு இருக்கணும் அப்படின்னு அது வச்சிருக்குது, இவ்வளவுதான் இருந்துச்சு, உப்பு இல்லை, மீண்டும் இவ்வளவு பத்தலைன்னு இந்த பிரெயின் சொல்லிருச்சு. இது எப்படி சொல்லுச்சுன்னா அதான் அந்த டேஸ்ட் டேஸ்ட் பட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது அந்த அளவுக்கு எந்திரிக்கும், திரும்ப அப்படியே டவுன் ஆயிரும். நாவின் சுவை நரம்புகள் மலரட்டும் அப்படின்னு ஹோட்டல் எழுதியிருப்பாங்க. இதுதான் அதோட அர்த்தமே. அப்ப இந்த மாதிரி எல்லாம் அது தன்னுடைய டேட்டாக்களை அது பிரெயின் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த பிரெயின் தான் நான். எனக்குள்ள ஒரு மூளை இருக்கு இல்லையா, இந்த மூளை தான் நான். இந்த உடல் வந்து எனக்கான அடையாளம், இவ்வளவுதான். இப்ப அந்த பிரெயின் எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க தெரிஞ்சா மட்டும்தான் அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த கம்ப்யூட்டரை இந்த மூளையை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இதை டிசைன் பண்ணாங்க. இந்த மூளைக்கு டேட்டாலாம் இப்படி தான் கன்வே ஆகுது, அதனால இதே மாதிரி ஒரு ப்ராசஸர் நம்ம உருவாக்கிட்டோம்னா இதுவும் நம்ம சொல்றதெல்லாம் கேட்கும்னு சொல்லி தான் இந்த கம்ப்யூட்டர் அப்படிங்கிறதே உருவாக்கப்பட்டது. அதனால தான் இதுக்கு பேர் வந்து சிஸ்டம். சிஸ்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா it's not a computer, இது தொகுப்பு அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இது பல வேலைகளே செய்யக்கூடியது. ஒரு கம்ப்யூட்டரால் எடிட்டிங் பண்ண முடியும், வீடியோவை பார்க்க முடியும், பாட்டு கேட்க முடியும், ஸ்லைடு எழுத முடியும், மெஷர்மெண்ட் பண்ண முடியும், கால்குலேட்டர் அதுலேயே இருக்குது, பெயிண்டிங் இருக்குது, பல வேலைகளை தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறங்காட்டி இதுக்கு பேர் சிஸ்டம். இதுவும் சிஸ்டம். இப்போ இந்த சிஸ்டம் எப்படி சூடாகுது, எப்படி ஞாபக சக்தியாக இருக்குது, இது எப்படி வேலை செய்யுது, இதுக்கு என்ன வேணும் இப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் ஞாபக சக்தியை ரிட்ரைவ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சொன்ன முயற்சியை பயிற்சியை முயற்சி பண்ணி பாருங்கள், சீக்கிரமாக உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகும்.